ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஒரு முறை கூட இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த நாள் காலையிலே ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன், ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன், அவர்களை எகிப்தியரின் கையிலிருந்து விடுவிக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். மோசே தேவனாகிய கர்த்தர் மலையின் உச்சியிலே ஓரேப் பர்வதத்தில் சந்தித்த பொழுது அவனுக்கு சொன்ன வார்த்தைகளைத்தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். அவனிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்கள் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். அவர்கள் என்ன அழகா சொல்றார் பார்த்தீங்களா? என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். God is always looking at the affliction that you go through. ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலையும் கேட்டேன். உங்க கஷ்டத்தை வேற யாரும் பார்க்காம இருக்கலாம். ஆளோட்டிகள் நிமித்தமாக நீங்கள் இடுகிற கூக்குரல் யாருமே கேட்காம இருக்கலாம். உங்கள் வேதனைகளை அறியாதவர்களாகவே இருக்கலாம் எல்லாரும். ஆனால் மற்ற யாரும் அதை பார்க்காவிட்டாலும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவைகளை பார்க்கிறார். இந்த காலை வேளையில் அவருடைய இருதயத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். மோசேக்கு தன்னுடைய இருதயத்தை அவர் காட்டினார். மோசே, நான் யார் தெரியுமா? என் ஜனத்தின் பாடுகளை பார்க்கிற கர்த்தர். அவர்கள் இடுகிற கூக்குரல் என்னுடைய காதுகளிலே கேட்கிற கர்த்தர். என் ஜனங்கள் படுகிற வேதனைகளை பார்த்து கஷ்டப்படுகிற அறிந்திருக்கிற கர்த்தர். இது மூன்றை நான் கண்டுட்டு அமைதலா இருக்க முடியாது. இப்பொழுது நான் என்ன செய்கிறேன்? அவர்களை விடுதலையாக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்க இறங்கி வந்திருக்கிறேன். So is not only a God of looking at your difficulties, hearing your cry, knowing your sorrows, but he comes down where you are to deliver you.
அதை இந்த நாளிலே நம்புங்கள். அவர் உங்களோடு கூட வருவாராக, இறங்கி வருவாராக, உங்களுக்கு விடுதலை கட்டளையிடுவாராக. பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான் நம்முடைய டெஸ்டினேஷன். அந்த டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போகிறது அவர் ஒருவரால் தான் முடியும். அதற்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பி உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்திற்கான வழியை திறந்தவர் அவரே. தைரியமாய் முன்னால் செல்லுவோம். அவர் நம்மை விடுவிக்க இறங்கி வந்தவர். இந்த நாள் முழுவதும் அந்த விடுதலை அனுபவியுங்கள். கர்த்தர் காட்டுகிற வழியில நடக்கிறதை குறிக்கோளாய் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேருகிறதை உங்களுடைய இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, உம்முடைய இருதயத்தை மோசேக்கு வெளிப்படுத்தினீர். அதை இன்றைக்கு நாங்களும் காண உதவி செய்தீர். உம்முடைய இருதயம் விசாலமானது. எங்களுடைய பாடுகளை பார்க்கிற கர்த்தர், எங்களுடைய கூக்குரலை கேட்கிற கர்த்தர், எங்களை வேதனைகளை அறிந்த கர்த்தர், எல்லாவற்றையும் அறிந்து அங்கேயே எங்களை போட்டு விடாதபடி அங்கிருந்து தூக்கி எடுத்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நேராய் வழி நடத்துகிற கர்த்தர். இதை அறிந்து உணர்ந்து உம்மை பின்பற்றி உமக்கு பிரியமாய் நடக்க எனக்கும் எங்களுக்கும் இந்த நாளிலே கிருபை தாரும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ உங்களை அறிந்திருக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறதுனால தைரியமாய் அவருக்கு பின்னாலே செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.